அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பரம்பொருள் ஸ்ரீ ஐயப்பன் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். ஸ்ரீ ஐயப்பன் அல்லது சாஸ்தா அல்லது தர்ம சாஸ்தா அல்லது மணிகண்டன் என்பவர் தமிழக கடவுள்களில் ஒருவர் மற்றும் இந்து கடவுள்களிலும் சிறப்பானவர். ஐயப்பன் வழிபாடு தமிழகத்திலும் தென்னிந்தியாவிலும் முதன்மை பெறுகிறது. ஐயப்பனின் முக்கிய வழிபாட்டு தலமாக சபரிமலை விளங்குகிறது. சபரிமலை ஐயப்பன் கோவில் என்றாலேயே பக்தர்களின் எண்ணத்தில் தோன்றுவது 18ஆம் படிகள் தான். இதற்கு விரதம் இருந்து இருமுடி சுமந்து பக்தர்கள் ஐயனை 18ஆம் படி ஏறி சென்று தரிசித்தாலேயே மிக சிறப்பான வாழ்க்கையும் சிறப்பாக அமையும் என்று கூறுகின்றனர். கேரள மாநிலத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை தொகுப்புகளில் அமைந்துள்ள சபரிமலை ஐயப்பன் கோவில் கிட்டத்தட்ட 468 மீட்டர், அதாவது 1535 அடி உயரத்தில் உள்ளது. ஆண்டுதோறும் சுமார் 45 முதல் 50 மில்லியன் பக்தர்கள் சபரிமலைக்கு புனித பயணம் மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக ஐயப்பனுக்கு போடும் முதன்மை மாலையாக முத்திரை மாலையான துளசி மாலையை அணிவது அத்தகு சிறப்பு வாய்ந்ததாகும். அதேபோல் ஐயப்பனுக்கு ஒரு மாலை போட்டால் மட்டுமே போதுமானது. துணை மாலை போட வேண்டும் என்ற ஒரு அவசியமும் நிபந்தனையும் இல்லை. உலக அளவில் ஒவ்வொரு ஆண்டும் மிக அதிக அளவிலான புனித பயணம் மேற்கொள்ளப்படும் புனித தலம் இந்த சபரிமலை கோவிலாகும். சபரிமலை கோவிலில் அரவணை மற்றும் அப்பம் பிரசாதமாக, நைவேத்திய பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இவை நெய், சர்க்கரை, அரிசி போன்ற பொருட்களால் உருவாக்கப்படுகின்றன. சபரிமலையில் இந்த பிரசாதத்தை செய்வதற்கான அரிசி செட்டிக்குளங்கரை தேவி கோவிலில் இருந்து பெறப்படுகிறது. திருவாங்கூர் தேவஸ்தானம் வாரியத்தின் கீழ் உள்ள கோவில்களில் இக்கோவில் இரண்டாவது மிகப்பெரிய கோவிலாக பார்க்கப்படுகிறது. இந்த கோவிலில் மாவேலிக்கரா என்ற இடத்தில் உள்ளது. சபரிமலைக்கு புனித பயணம் மேற்கொள்ளும் ஒவ்வொரு பக்தனும் மத, ஜாதி, இன, கருத்து அல்லது சமூக அந்தஸ்து போன்ற வேறுபாடுகளை பொருட்படுத்தாமல் ஸ்ரீ பரம்பொருள் ஐயப்பனை தரிசனம் செய்கிறார்கள். மூலவர் ஸ்ரீ ஐயப்பன் சுவாமியின் சிலை புராதன காலத்தில் 9 விதமான பாசானங்களை கொண்டு உருவாக்கப்பட்ட நவபாசன சிலையாய் இருந்தது எனவும், மரகத கல் கொண்டு செய்யப்பட்டது இந்த சிலை எனவும் இருவேறு கருத்துக்கள் மக்களிடையே நடைபெற்று வருகின்றன. சுவாமியை இவ்வாறு தரிசித்தால்தான் ஒரு மண்டலம் விரதம் இருந்து கோவில் சென்று வந்ததன் முழு பலன்களையும் புண்ணியத்தையும் பெற முடியும் என்பது ஐதீகம்.
சிவபெருமான் பிச்சாண்டனாராகவும் நாயனார் மோகினியாகவும் அவதாரம் எடுத்தனர். அதே சமயம் பிரம்மதேவரை நோக்கி தவம் இருந்த மகிஷி என்ற ஒரு அரக்கி சிவவிஷ்ணு ஐக்கியத்தால் சக்தியில் உருவான குழந்தையால் மட்டுமே தனக்கு மரணம் ஏற்பட வேண்டும் என வரம் பெற்றாள். வரமும் கிடைத்தது. தேவர்களையும் மனிதர்களையும் துன்புறுத்தி தொடங்கினாள் இந்த மகிஷி. இதற்கிடையில் சிவன் விஷ்ணுவிடமிருந்து வெளிப்பட்ட ஜோதியிலிருந்து ஆனந்தமயமாக தோன்றிய குழந்தைதான் கழுத்தில் மணியுடன் அப்போது காட்டுக்கு சென்ற போயிருந்த சமயத்தில் கழுத்தில் மணியுடன் பிறந்த குழந்தைதான் ஸ்ரீ ஐயப்பன் அவர்கள். அங்கு பந்தள மன்னன் குழந்தை இல்லா தனக்கு கிடைத்த வரமாக நினைத்து அந்த காட்டில் இருந்த குழந்தையை எடுத்து சென்று வளர்த்தார். கண்டத்தில், அதாவது கழுத்தில் மணியுடன் பிறந்த குலை என்பதால் மணிகண்டன் என பெயர் சூட்டி வளர்த்தார்கள். பம்பா நதிக்கரையில் உதித்தது. பகவான் வருகையினால் அதன் பலனாக பந்தாள ராஜாவின் மனைவியும் கருவுற்று ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். பந்தாள மன்னன் மணிகண்டனுக்கு முடிசூட நினைத்தார். இதனால் மணிகண்டனை ஒழித்து கட்ட எண்ணிய ராணியும் அமைச்சரும் பல சதி வேலைகளை செய்தனர். இதனால் மணிகண்டனை ஒழித்து கட்டுவதற்காக தன் தாய் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் புலிப்பால் கொண்டு வர வேண்டும் என்று பொய் சொல்லிக்கொண்டு காட்டிற்கு அனுப்பி வைத்தார்கள். இதனால் மகிழ்ச்சிக்கு அங்கு, அதாவது மகிஷியை அங்கு சென்று வதம் செய்தார் ஐயப்பன் அவர்கள். மற்றும் புலிப்பால் கொண்டு வந்து தன் தாயிடம் கொடுத்தார். ராணிக்கு ஏற்பட்டுள்ள நோயை போக்க புலிப்பால் கொண்டு வர வேண்டும் என மணிகண்டனை காட்டுக்கு அனுப்புகின்றனர். மணிகண்டனின் வரவிற்காக காத்திருந்த தேவர்கள் அவரிடம் முறையிட்டனர். மணிகண்டனும் மகிஷியை வதம் செய்து தேவர்களை காப்பாற்றினார். சாபத்தால் அரக்கியாக இருந்த மகிஷி அழகியாக பெண்ணாக மாறி மணிகண்டனை திருமணம் செய்து கொள்ளுமாறு விரும்பினாள். ஆனால் தாம் பிரம்மச்சாரியத்தை கடைபிடிப்பதாக கூறிய மணிகண்டன் சபரிமலையில் தனக்கு அமைய கோவிலுக்கு அருகிலேயே மாளிகை புறந்து அம்மனாக வீற்றிருந்து அருள் புரிய அருளினார். ஸ்ரீ சபரிமலை ஐயப்பனின் வாகனம் குதிரை வாகனமாகும். கொடிமரத்தின் மேல் குதிரை உருவமே அமைக்கப்பட்டிருக்கிறது. சபரிமலையில் உள்ள 18ஆம் படிகளில் 18ஆம் தேவதை வாழ்வதாக சொல்லப்படுகிறது. சபரிமலை செல்வதற்கு முன் மாலை அணிந்து 48 நாட்கள் அசைவ உணவு, புகையிலை, மது, சிகரெட் போன்ற தீய பழக்கங்களை ஒழித்து கடும் விரதம் இருந்து மலைக்கு செல்கின்றனர். சுவாமி தரிசனம் செய்து திரும்பியதும் மாலையை கழற்றலாம். 18 முறை சபரிமலை சென்று தரிசித்தவர்கள் குருசாமி என அழைக்கப்படுகின்றனர். தேவர்கள் புலியாக மாறி வர புலி மீது பவனி வந்த மணிகண்டனிடம் ராணியும் அமைச்சரும் மன்னிப்பு கேட்டனர். பந்தள மன்னனாக மறுத்த மணிகண்டன் அவர்கள் சுவாமி ஐயப்பனாக 18 படிகள் அமைத்து தவகோலத்தில் காட்சி செய்ய துவங்கினார். ஐயப்பனின் திருமேனிக்கு அபிஷேகம் செய்து பிரசாதமாக கொடுக்கப்படும் நெய் அடுத்த ஆண்டு சபரிமலை யாத்திரை செல்லும் வரை கூட அதே நறுமணம் மாறாமலும் கெட்டு போகாமலும் இருக்கும். இந்த நெய்யை ஒரு மண்டலம் மருந்தாக எடுத்துக்கொண்டால் தீராத நோய் அனைத்தும் தீரும் என்பது ஒரு ஐதீகமாக பார்க்கப்படுகிறது. இது இப்போதும் நடக்கும் அதிசயம். மனிதனின் மனதில் உள்ள ஆணவம், கண்மம், மாயை ஆகிய மூலங்களையும், அதாவது மூன்று மலங்களையும் விரட்டும் வகையில்தான் சபரிமலை 18ஆம் படியில் மூன்று கண்களை கொண்ட தேங்காய்கள் உடைக்கப்படுகின்றதாம். இருமுடி சுமந்த முதல் நபர் பந்தாள மன்னன், அதாவது இருமுடி முதல் சுமந்த மன்னன் நம் ஐயப்பன் தான். பந்தாள மன்னனுக்கு வளர்ப்பு மகனாக மணிகண்டன் என்ன திருநாமத்துடன் வளர்ந்த சுவாமி ஐயப்பன் அவர்கள் தனது தந்தையை பிரிந்து சபரிமலையில் தவம் செய்து புறப்பட்டார். அப்போது அவரது தந்தையான பந்தாள மன்னன் வனப்பகுதிக்கு செல்லும் மகனுக்கு பசிக்குமே என்பதற்காக உடனே சாப்பிடக்கூடிய வகையிலான உணவுகளை ஒரு பகுதியாகும், நீண்ட நாட்கள் கெட்டு போகாத வகையிலான நெய்யினால் செய்யப்பட்ட உணவுகளை ஒரு பகுதியாகவும் வைத்து இரண்டு முடிகளாக கட்டி கொடுத்த பின்னர் இரு முடிகளை சுமந்து சபரிமலை யாத்திரை துவங்கிய முதல் நபர் நம் பரம்பொருள் சுவாமி ஐயப்பன் அவர்களே. சபரிமலை ஐயப்பனை நினைத்து மாலை அணிபவர்கள் அந்த மாலை தம் நெஞ்சில் படும் போதெல்லாம் ஐயப்பன் நம் மனசாட்சியை தட்டி கொண்டே இருக்கிறார் என்பதை உணர்த்துவதாக கூறப்படுகிறது. ஐயப்பன் திருமேனிக்கு அபிஷேகம் செய்து பிரசாதம் கொடுக்கப்படும் நெய் அடுத்த ஆண்டு சபரிமலை யாத்திரை செல்லும் வரை கூட அது நறுமணம் மாறாமலும் கெட்டு போகாமலும் இருக்கும். இந்த நெய்யை ஒரு மண்டலம் மருந்தாக எடுத்துக்கொண்டால் தீராத நோய் அனைத்தும் தீரும் என்பது இப்போதும் நடக்க அதிசயம். ஒவ்வொரு ஆண்டும் ஐயப்பன் புஷ்கலா திருமண நிகழ்வு மார்கழி மாதத்தில் நடைபெற்று வருகின்றது. இந்த நிகழ்வின் போது மதுரையைச் சேர்ந்த சௌராஷ்டிரா சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் சிலர் குலப்பெண்ணான புஷ்கலை சீதானம் எடுத்து சென்று நிகழ்வில் கலந்து கொள்கின்றனர். அது மட்டுமல்லாமல் ஐயப்பனுக்கு பூரணி என்ற மனைவி உள்ளதாகவும் சத்யகா என்ற மகள் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. பொதுவாக ஐயப்பன் பக்தர்களுக்கு ஐயப்பன் நல்ல வாழ்க்கை, நல்ல மன நிம்மதி அளித்து நல்ல ஒரு குடும்ப நிலை ஏற்படுத்தி தருவார். மேலும் அந்த ஆண்டு முழுவதும் நல்ல வெற்றியும் நல்ல ஒரு வாழ்க்கையும் அமைத்து கொடுப்பார். பரம்பொருள் ஐயப்பன் அவர்கள் அனைத்து ஆன்மீக நண்பர்களும் ஐயப்பன் கோவிலுக்கு வந்து ஐயப்பன் தரிசனம் செய்துவிட்டு செல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு திருப்புமுனை அமையும். பொதுவாக இந்த ஐப்பசி கார்த்தி மாதங்கள் ஐயப்பன் பஜனை பெருமளவில் நடைபெறும். இந்த பூஜையில் கண்டிப்பாக கலந்து கொண்டு ஐயப்பன் பிரசாதம் உண்டு மக்களுக்கும் பரிமாறி ஐயப்பன் கோவிலுக்கு சென்று வாருங்கள். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.